பதினேழாம் நூற்றாண்டிலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூத்தி இருபது இருபத்தி எட்டு வாக்கிலே நமது ஈரோடு மாநகரை கோட்டை கட்டி ஆண்ட செங்குந்த குல மாமன்னன் சந்திரபதி முதலியார் அவருடைய வரலாற்றை நமது கல்வி தந்தை, பெண் கல்விக்கு வித்திட்ட மீனாட்சி சுந்தர முதலியார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் புலவர் ராசு அவர்கள் நமது வ உ சி பூங்காவிலே நமது பதி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டிலே சந்திரபதி முதலியார் அவருடைய ஒரு கல்வெட்டு கண்டறியப்பட்டது. அந்த வ உ சி பூங்கா நமது செங்குந்த குல மாமன்னன் சந்திரபதி முதலியார் அவர்களாலே தானமாக வழங்கப்பட்ட கல்வெட்டு. அந்த கல்வெட்டை இருப்பதை கண்டறிந்தவர் நமது கல்வித்தந்தை கலைமகள் கல்வி நிறுவனத்தின் சேர்ந்த மீனாட்சி சுந்தர முதலியார் அவர்கள் கண்டறிந்து புலவர் ராசு கல்வெட்டு ஆராய்ச்சியாளர் ராசு அவர்களை அனுப்பி அந்த கல்வெட்டை பிரதி எடுத்து வரவை செய்து அன்றே அடுத்த நாள் அனைத்து செய்தித்தாள்களிலும் அதை வரச் செய்தார். அது இன்றும் மாநகராட்சியிலே, நம்ம ஈரோடு மாநகராட்சியிலே பதிவாகி உள்ளது. அதுபோல் நமது மாநில தலைவர், முன்னாள் மாநில தலைவர் ஜே சுத்தானந்தம் அவர்களுடைய மாமனார் ஆடிட்டர் மாரிமுத்து ஐயா அவர்கள் அவரை பற்றி சில ஆராய்ச்சிகள் செய்து ஒரு சிறிய புத்தகமாக இரண்டு பதிப்பாக வெளிவந்துள்ளது. அந்த ஆயிரத்தி அறுநூறு என்பது ஆங்கிலேயர் காலத்துக்கு முன், இன்று சொல்லக்கூடிய மற்ற சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு முன்னாலே இங்கே ஈரோட்டிலே தனி கொடியுடன் ஒரு ஆட்சி புரிந்த செங்குந்த குலத்தைச் சேர்ந்த மாமன்னன் சந்திரபதி முதலியார் என்பது இந்த ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த நமது அனைவருக்கும் மிகவும் பெருமையான விஷயம். வரலாற்றை பேசாத எந்த சமூகமும் வரலாறு படைத்ததாக இந்த உலகில் சரித்திரமில்லை. அதுபோல் நமது சமூகம் முதலில் நம்ம சமுதாய சான்றோர்கள் செய்த சாதனைகளை தெரிந்து கொள்ள வேண்டும்.